Dindigul மாவட்டம் kodairoad அருகே உள்ள கே ராஜதானி கோட்டையில் பழமை வாய்ந்த சுயம்பு முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. மேலும் காளி பகவதி அம்மன், சிவன், முருகன், ஐயப்பன், கோட்டை கருப்பணசாமி, நாகம்மாள் மற்றும் பரிவர்த்தன தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் வரும் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10:30 மணி முதல் 11 மணிக்குள் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இவ்வூரிலிருந்து வடமாநிலங்கள், தமிழகம் முழுவதும் உள்ள முக்கிய நதிகள், முக்கிய கோவில்கள், பிரசித்தி பெற்ற கோவில்கள், பிரசித்தி பெற்ற நதிகளிலிருந்து புனித நீர் எடுத்து வந்து பக்தர்கள் மகா கும்பாபிஷேக விழாவில் நடத்துகிறார்கள். அதற்கான ஊர்வலம் நடைபெற்றது. புனித நீர் ஊர்வலம் சுயம்பு முத்தாலம்மன் கோவிலிருந்து புறப்பட்டு காளி பகவதி அம்மன், ஐயப்பன், முருகன், விநாயகர் ஆகிய கோவில்கள் சுற்றி ஊர்வலமாக வந்து மீண்டும் சுயம்பு முத்தாலம்மன் கோவில் வந்தடைந்தது. ஏராளமான பக்தர்கள், பெண்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு புனித நீரை அம்மனுக்கு செலுத்துவதற்காக ஊர்வலமாக வந்த காட்சியை காணாதவர்கள் இந்த காணொளியில் பார்த்து மகிழலாம். மகா கும்பாபிஷேக விழாவை ஒட்டி ராஜதானி கோட்டையில் ஒவ்வொரு கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் செய்து முதல் கால பூஜை நடைபெற்றது. மேலும் கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம், பல்வேறு பூஜைகள் செய்தும் பக்தர்கள் வழிபட்டனர். இவ்விழா ஏற்பாடுகளை ராஜதானி கோட்டை ஜமீன்தார்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். பக்தி பரவசத்துடன் புனித நீர் சுமந்து வரும் பக்தர்களை பார்க்கிறீர்கள். பல நூற்றாண்டு கடந்து சுயம்பு முத்தாலம்மன் காவல் தெய்வமாக இவ்வூரில் அருள்பளித்து வருகிறார். ஏராளமான பக்தர்கள் அம்மனை நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சியை திருவிழாவின் போது பார்க்க முடிகிறது.